Welcome to political focus. இன்னைக்கு நம்ம முக்கியமா பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, tajmahalக்கு அடியில சிவன் கோயில் இருக்குன்னு ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன, tajmahalக்கு அடியில சிவன் கோயில் இருக்கா, இது உண்மையா அப்படின்னு சொல்லி நிறைய பேரு நிறைய விஷயங்கள் நிறைய வீடியோக்கள் போட்டுட்டே தான் இருக்காங்க, நீங்க பார்த்துட்டே தான் இருக்கீங்க. ஆனா இதோட உண்மை நிலவரம் என்னதான் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த tajmahalஐ பாதுகாக்கக்கூடிய அந்த வாரிசுகள்லாம் எங்க போனாங்க, ஏன் இதுக்கு வாரிசே இல்லையா, ஷாஜஹான் மும்தாஜ்க்கெல்லாம் வாரிசு இல்லையா, அவங்க எல்லாம் எங்க போனாங்க அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ மிஸ் பண்ணாம வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்க. இதோட ஃபுல் டீடைல நான் உங்களுக்காக சொல்ல போறேன். tajmahal நம்ம india ல ரொம்ப முக்கியமான ஒரு அதிசயங்கள்ல ஒரு சின்னம். இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஓராவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வருஷம், கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு வருஷங்கள் இந்த tajmahal கட்டப்பட்டிருக்கு. இதை கட்டியவர் ஷாஜஹான், நமக்கு நல்லாவே தெரியும். இந்த tajmahal வந்து ஷாஜஹான் யாருக்காக கட்டினாரு? அவருடைய காதலி எல்லாம் கிடையாதுங்க. அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மூன்றாவது மனைவியான மும்தாஜ்காக தான் இந்த tajmahal கட்டப்பட்டுச்சு. சோ காதலியா இருந்த மனைவியான மும்தாஜ் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனா எல்லாரும் வந்து காதலிக்காக காதலிக்காகன்ற பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அவரோட மனைவி, மூன்றாவது மனைவியான மும்தாஜ்காக தான் இந்த tajmahal வந்து கட்டினாரு. ஏன்னா அந்த மனைவி வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமா, அந்த அந்த அளவுக்கு பிடிச்ச அந்த மனைவிக்காக ரொம்ப பளிங்குகளாலேயே கட்டப்பட்ட இந்த tajmahal ஒரு இரண்டாயிரம் கலை வல்லுநர்களை கொண்டு இந்த tajmahal கட்டியிருக்காரு. ஆயிரக்கணக்கான யானைகள் வந்து இதுல ஈடுபட்டிருக்கு அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வரதுக்கு போறதுக்கு. இப்பெல்லாம் லாரி எல்லாம் இருக்கு இல்லையா, அப்பெல்லாம் அது கிடையாதுன்றதுனால யானைகள் வந்து சுமந்துட்டு வந்து அந்த பளிங்கு விஷயங்கள் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து யானைகள் சுமந்துட்டு வந்து இந்த tajmahal வந்து கட்டியிருக்காரு. இருபத்தி ரெண்டு வருஷங்கள் ஆச்சா இந்த tajmahalஐ கட்டி பிடிக்க. சோ அப்பேற்பட்ட tajmahalஐ திடீர்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒருத்தர் வந்து இது வந்து ஆஹ் இது கீழே வந்து சிவன் கோயில் இருக்கு, இது வந்து எங்களுக்கு தான் சொந்தம், இது வந்து முஸ்லிம்களோட இது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. முஸ்லிம் ஹிந்துன்ற பிரச்சனை இது எங்க வந்ததுன்னு தான் எனக்கு தெரியல. இது வந்து ஆஹ் இந்திய அரசாங்கம் வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேல இந்த tajmahalஐ சுத்தி பாக்குறதுக்கு வராங்க போறாங்க. இந்த மாதிரி பல வருடங்களா இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல முஸ்லிம் ஹிந்து பிரச்சனைகள் எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரியலைங்க. சரி, ஓகே, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இது வந்து இதை சம்பந்தப்பட்ட கேஸ் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வந்து ஒருத்தர் வந்து கேஸ் தொடுத்தாரு. இது வந்து இது மாதிரி இருக்கு, இதை வந்து நான் ஓபன் பண்ணி பாக்கணும், எனக்கு அந்த டோர்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி காட்டுங்க, உள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுங்கன்னு ஒரே போராட்டம் பண்ணியிருக்காரு. அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. கோர்ட்டே என்ன சொல்லியிருக்கு, அப்படி ஒண்ணுமே கிடையாது, உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ போய் ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்துக்கோ, அங்க போயிட்டு நிறைய விஷயங்கள் கத்துக்கோ, நிறைய படி, அதுக்கப்புறம் நீயே தெரிஞ்சுப்ப.
இது வந்து ஒரு சேம்பர் தான், அதாவது அடித்தளம் அப்படி இருக்கு இல்லையா? சோ அடித்தளம் மட்டும் போட்டா இந்த tajmahal இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நிக்காதுன்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி கீழே மட்டமா தரை மட்டமா வந்து ஒரு ஒரு அறைகள் மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. அறைகள் கிடையாது, உள்ளடக்கி ஒரு சேம்பர் மாதிரி பண்ணிட்டு அதுக்கு மேல tajmahalஐ எழுப்பியிருக்காங்க. அதனாலதான் இத்தனை வருஷம் ஆகியும் அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோட பேஸ்மெண்ட்டை வந்து ஸ்ட்ராங்கா பண்றதுக்காக அந்த மாதிரி பண்ணிருக்காங்க தவிர உள்ள அறைகளும் கிடையாது, கதவுகளும் கிடையாது. இது மாதிரி பொய்யான புரளிகளை கிளப்பிக்கிட்டு தயவு செஞ்சு யாரும் வராதீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க கோர்ட்ல. ஆர்காலஜிக்கல் சர்வேயோட ஹெட் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ரூம்ஸே கிடையாது, அது எல்லாமே எம்டி பிளேசஸ், அதுக்குள்ள போயிட்டு மக்களை பார்க்க விடலாம். ஆனா அதை பார்க்க விட்டோம் அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு கவர்மெண்டால முடியாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் விசிட் பண்றாங்க tajmahalஐ சுத்தி பாக்குறதுக்கு. அது சமாளிக்கிறதே ஒரு பெரும் பாடா இருக்கும் போது உள்ள வேற அந்த அண்டர் கிரவுண்ட் எல்லாம் போயிட்டு அவங்க சுத்தி பார்க்க நம்ம விட்டோம்னா இன்னும் அதோட தூய்மை வந்து கெட்டுட்டு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா மேல வந்து மக்களோட நடமாற்றம் அதிகமாக ஆக அது வந்து கருப்பு படைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ உள்ள இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அழகா அப்படியே இருந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம வந்து ஆஹ் தூய்மை கேடான விஷயமா மாத்துறதுக்கு நாங்க தயங்குறோம், நாங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆர்காலஜிக்கல் சர்வே ஹெட் வந்து சொல்லியிருக்காரு. சோ இது வந்து முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு பேசு, இந்த மாதிரி சிவன் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமும் இங்க கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமிக் பில்டிங். சோ இதுல பாத்தீங்கன்னா tajmahalல உள்ள பாத்தீங்கன்னா மும்தாஜ் ஷாஜஹான் இருவருடைய ஆஹ் சமாதிகள் இருக்கு. அந்த சமாதியே மேல பாத்தீங்கன்னா வடிவமைச்சிருக்கிறது மக்களுக்காக வடிவமைச்சிருக்காங்களே தவிர உண்மையாவே அது மும்தாஜ் ஷாஜஹானோட சமாதிகள் கிடையாது. அது ஏதோ உள்ள அடித்தளத்துல எங்கேயோ வச்சிருக்காங்களா அவங்களோட சமாதி எல்லாம் பாதுகாத்து. ஆனா மேல இருக்கிறது மக்களுக்காக ஒரு பார்வைக்காக ஏற்படுத்தப்பட்ட சமாதிகள் மட்டும்தான் அது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வந்து சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க. இது சஸ்பென்ஸா சொல்ல முடியாது, சோ அவங்களுடைய ஒரு பர்சனல் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து கவர்மெண்ட் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. சோ தேஜோ மஹாலியான்ற பேர்ல சிவன் கோவில் இதுக்குள்ள இருந்ததாக சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் பொய்ன்னு ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நிரூபிச்சிருக்காங்க. சோ கோர்ட்டும் நிரூபிச்சுட்டாங்க அண்ட் கவர்மெண்ட்டும் நிரூபிச்சுட்டாங்க. சோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பொய்யான புரளிகள் கிளப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சூப்பரா வந்து இதை வந்து நிரூபிச்சுட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த tajmahal அப்படின்றத கவர்மெண்ட் ஏன் எடுத்துச்சு, ஏன் கவர்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஷாஜஹான் மும்தாஜ்ன்றது அவ்வளவு அழகான ஒரு விஷயத்த உருவாக்கியிருக்காங்க. நம்ம சின்னதா ஒரு வீடு கட்டினாலே இதுக்கு சொத்து வாரிசு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து சேர்த்து வச்சுப்போம். இது என்னோட பையனுக்கு தான் போய் சேரணும், இது என் பொண்ணுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இடம் இருந்தாலும் நம்ம விட்டு வைக்க மாட்டோம், நம்ம வாரிசுக்காகன்னு சொல்லி நம்ம சேர்த்து வைப்போம். அப்படிதான் அவங்களும் செஞ்சிருப்பாங்க. சோ அப்பேற்பட்ட அந்த tajmahalுக்கு வாரிசே இல்லையா, எங்க போனாங்க அவங்க எல்லாம், ஏன் அவங்க எல்லாம் வந்து இதை எடுத்து நடத்தல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களால எடுத்து நடத்த முடியாது. ஏன்னா பல ஆண்டுகள் பல காலங்கள் ஆயிடுச்சு. இது வந்து அதிசயங்கள்ல ஒன்னா மாறிடுச்சு. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு சின்னமா இருக்கிறதுனால இது கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, உங்களாலலாம் இதை எடுத்து நடத்த முடியாது, அதை வந்து நாங்க எடுத்து நடத்துறோம்னு சொல்லி கவர்மெண்டே இந்த சின்னத்தை எடுத்துக்கிட்டாங்களாம். ஸோ இந்த tajmahalஐ ஷாஜஹானோட வாரிசுகள் கிட்ட ஒப்படைக்கப்படவில்லை, இது கவர்மெண்டே எடுத்துக்கிச்சு. இது வந்து தவறான ஒரு செயலா கூட இருக்கலாம், நமக்கு தெரியல, அது பின்னணி என்னன்றது முழுமையா நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க வாரிசுகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அது அதோட உண்மை நிலவரங்கள் அது வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க யாருமே இல்ல. ஆஹ் அது வந்து அவங்க சொல்றதை மட்டும் தான் நம்ம கேட்டுக்க முடியும். இப்ப திடீர்னு தனுஷ் பாத்தீங்கன்னா ஆஹ் தனுஷ் தான் என்னோட பையன் சொல்லி ஒரு ரெண்டு பேர் கிளம்பி வரலையா, சோ அந்த மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா. தனுஷ்கே அப்படின்னா ஷாஜஹான் tajmahalுக்கு வந்து நாங்க தான் வாரிசுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வரலாம். ஆனா அந்த மாதிரி வாரிசுகள் இருக்காங்கன்னா ஆக்ரா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல அந்த வாரிசுகள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேர் கௌரவமா வாழ்றாங்க, ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் மாச கூலியில வாழ்றவங்களும் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாரிசுகளுக்கு அது வந்து போய் சேரவும் இல்லை. அதனாலதான் இந்த கவர்மெண்ட் எடுத்து நடத்திட்டு இருக்கு. முறையான வாரிசுகள் இல்லை, அதாவது வந்து அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு ஷாஜஹானுக்கு இருந்த அந்த பிரில்லியன்ட்னஸ் வந்து அந்த வாரிசுகளுக்கு இல்லாம போனதுனால அந்த tajmahal ஆஹ் அவங்க கிட்ட இருந்து கை நழுவி கவர்மெண்ட்க்கு போயிடுச்சுன்றதுதான் உண்மையான தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பொலிட்டிக்கல் போக்கஸ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.